அனைவருக்கும் வணக்கம். கல்வியை கற்று உணர்வோம் என்ற சேனலின் மூலம் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். தற்போது வாணிபம் பற்றிய சில கருத்துக்களை இங்கே காண்போம். வாணிபம் என்பது இந்திய நாட்டின் வளர்ச்சியின் முக்கியமான ஒரு செயலாக கருதப்படுகின்றது. தொழில் என்பது ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டது. ஒரு மனிதன் தன் சிந்தனையை மேம்படுத்துவதற்காகவும் தன்னுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்காகவும் தொழில் என்ற கவசத்தை பயன்படுத்துகின்றான். செய்யும் தொழிலே தெய்வம் என்ற கருத்திற்கிணங்க தான் செய்யும் தொழிலுக்கு மரியாதை கொடுக்கின்றவர்களுக்கே தெய்வம் துணை புரியும் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பல்வேறு விதமான தொழில்கள் நம் இந்திய நாட்டில் இருப்பினும் இன்றளவும் நம் முன்னோர்கள் உருவாக்கிய விவசாயம், பானை வனைதல், கூடை முடைதல், களிமண் சிற்பங்கள் மற்றும் சிற்பக்கலைகள், ஓவியம் வரைதல் என இயற்கையான பொருள்களை கொண்டு தொழில் செய்பவர்களையும் மற்றும் கடுமையாக உழைப்பவர்களுக்கும் கண்டு வியப்பதோடு மட்டுமல்லாமல் நாமும் அவர்களோடு இணைந்து அவர்களின் அனுபவத்தினை கற்றுக்கொள்ள வேண்டும். தற்போதைய சூழலில் ஒரு குடிமகன் வேலைவாய்ப்பினை பெற கல்வி மற்றும் தொழில் அவசியமாகின்றது. ஒரு குடும்பத்தில் கல்வி கற்றோரின் எண்ணிக்கை அதிகப்படியாக இருக்கும் பட்சத்தில் அந்த குடும்பம் கல்வியின் மூலம் வேலைவாய்ப்பினை பெற முயற்சி செய்வார்கள். அதே சமயத்தில் தொழில் செய்வோரின் எண்ணிக்கை அதிகப்படியாக இருக்கும் பட்சத்தில் அந்த குடும்பம் தொழிலின் மூலம் வேலைவாய்ப்பினை பெற முயற்சி செய்வார்கள். கல்வி மற்றும் தொழில் இதற்கு இடை கல்வி மற்றும் தொழில் இதற்கு நடுவில் அனுபவம் என்ற அறிவை பயன்படுத்தினால் நாம் சிறப்பாக நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திட முடியும். கல்வி மற்றும் தொழில் மூலம் நட்பு வட்டாரமும் நமக்கு அமையப்பெற்று நம்முடைய திறமைகளை நாமே அறிய முடியும். இதன் மூலம் நமக்கு தன்னம்பிக்கையும் பிறக்கும். வணிக பரிமாற்றம் நடைபெற்று நம்முடைய தொழிலும் மேம்படும். உழைப்பின் அவசியத்தை உணர்த்தும் ஒரு சிறு கதையை இங்கே காண்போம். முல்லா நசுருதீன் ஊர் மக்கள் மத்தியில் உட்கார்ந்திருந்தார். முல்லாவை பற்றிய ஒரு சிறு கதை தான். முல்லா நசுருதீன் ஊர் மக்கள் மத்தியில் உட்கார்ந்திருந்தார். வெளியூரில் இருந்து வந்த பெரியவர் ஒருவர் அவருக்கு அவருக்கு வணக்கம் தெரிவித்தார். அவர் காதருகே சென்று ஏதோ ஒரு சவாலை முல்லா கிட்ட சொல்கிறாரு. முல்லா அந்த சவாலை கேட்டுட்டு கலகல என்று சிரித்து விட்டு, ஆகா இது ரொம்ப சுலபம், கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன் பொறுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. பிறகு அருகில் இருந்த சிலரை பார்த்து முல்லா, உழைக்காமல் சிரமப்படாமல் பெரும் பணக்காரர் ஆவதற்கான யோசனைகள் சில எனக்கு தோன்றி உள்ளன. அவற்றை இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் கழித்து இங்கே வெளியிடப் போகிறேன் என்று முல்லா அனைவரையும் பார்த்து கூறுகிறார். யார் யாருக்கெல்லாம் அவை வேண்டுமோ அவர்களை எல்லாம் உடனே இங்கே வரச் சொல்லிவிடுங்கள் என்று உரக்க கூவினார். அவ்வளவுதான், செய்தி விஷம் போல பரவுச்சு. ஒரே கூட்டம் முல்லாவை சுற்றி. முல்லா சொல்லப்போகும் யோசனைக்காக கூட்டம் அமைதியாக இருந்தது. ரெண்டு மணி நேரம் கழித்து இன்னும் யாராவது வரவேண்டி இருக்குதா என்று முல்லா கேட்கிறாரு. இல்லை, மற்றவர்கள் வரமாட்டார்கள் என்று கூறிவிட்டார்கள். நாங்கள் தான் உங்கள் அரிய யோசனைகளை கேட்க ஆவலோடு காத்திருக்கிறோம் என்று கூட்டம் கூறுகின்றது. வெளியூரில் இருந்து வந்து முல்லாவிடம் ஏதோ சவால் விட்ட நபரை பார்த்து இவர்களை நன்றாக எண்ணி எண்ணிக்கொள்ளுங்கள் என்று முல்லா கூறுகிறாரு. காதில் சொன்னார்ல, சவால் விட்டார்ல, அவரை பார்த்து சொல்கிறாரு, இங்கே வந்து கூடியிருக்கிற மக்களின் எண்ணிக்கையை நல்லா எண்ணிக்கோங்க அப்படி சொல்கிறாரு. சொல்லிவிட்டு முல்லா எழுந்து புறப்பட ஆரம்பித்தார். முல்லா, உழைக்காமலேயே பெரும் பணக்காரராக ஆசைப்படும் எங்களுக்கு ஏதும் சொல்லவில்லையே என்று கூட்டம் அலறியது. முல்லாவோ வெகு அலட்சியமாக, தோ இந்த பெரியவர் என் காதில் ஒரு சவால் விட்டாரு. என்ன சவால் என்ன சவால் விட்டாரு என்று கூட்டம் கேட்குறாங்க. எல்லா கேள்விகளுக்கும் விடை சொல்றீங்களே முல்லா, இந்த ஊரில் முட்டாள்கள் மொத்தம் எத்தனை பேர் என்று துல்லியமாக சொல்ல முடியுமா என்று சவால் விட்டாரு. உழைக்காமல் பணக்காரன் ஆக விரும்பும் உங்களை விட முட்டாள்கள் இருக்க முடியுமா என்ன? அதுதான் உங்களை வரவழைத்து இவரை எண்ணிக்கொள்ள சொன்னேன் என்று கூறிவிட்டு நடையை கட்டினார். உண்மை என்னன்னா, உழைக்காமல் பணக்காரனாக விரும்பும் எவருமே அறிவாளி அல்லன், முட்டாளே. ஆம் ஆம் நண்பர்களே, லாட்ரி டிக்கெட்டுகளை நம்புகிறவர்கள், சினிமாவில் வருவது போல் முதல் காட்சியில் ஆட்டோ ஓட்டிவிட்டு அடுத்த காட்சியில் பென்ஸ் கார் ஓட்டும் கதாநாயகனைப் போல ஆக விரும்புகிறவர்கள், அதிர்ஷ்டத்தால் முன்னுக்கு வர ஆசைப்படுகிறவர்கள், கோவில் கோவிலாக சுற்றி வந்தால் சாமிகள் எல்லாம் போட்டி போட்டு கொண்டு ஏதாவது கொட்டி கிடக்கும் என்று நம்புகிற முட்டாள்கள், இவர்கள் பட்டியலில் உங்கள் பெயர் இருக்கிறதா? தயவு செய்து வெளியே வாருங்கள். உழைக்காமல் முன்னேற முடியாது. உழைக்காமல் தற்காலிகமாக மேலே வந்தவர் ஒருபோதும் நிலைக்க முடியாது. புரிந்து கொள்ளுங்கள் என்று முல்லா அனைவரையும் பார்த்து கூறினார். எனவே என்ன வளம் இல்லை இந்த இந்திய திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்ற கருத்திற்கிணங்க இந்தியா ஒரு வளம் நிறைந்த நாடாகும். அதற்கு முக்கிய காரணம் விவசாயம் என்பது மறுக்க முடியாத உண்மை. இயற்கையில் கிடைக்கும் அற்புதமான பொருள்களை வைத்தே நம்முடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி கொள்ள முடியும். அதாவது உணவு, உடை, இருப்பிடம் போன்ற அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி கொள்ள முடியும். அப்படிப்பட்ட இயற்கை சூழ்நிலையை அழித்து வேலை வாய்ப்பினை உருவாக்குவது என்பது பாதகமான ஒரு செயலாகும். இயற்கை அழியும் போது எண்ணற்ற உயிர்கள் சேதமடைகின்றன மற்றும் இயற்கையான சூழ்நிலை மற்றும் தட்பவெப்பநிலை மாற்றமும் ஏற்படுகின்றது.
எனவே இயற்கையை பாதுகாத்து இயற்கையான சூழ்நிலையில் நம்மை ஈடுபடுத்தி கொண்டு வாணிபம் செய்பவர்கள் காலம் காலமாக தங்கள் தலைமுறையையும் வாழ வைத்து இந்த தாய் திருநாட்டையும் வாழ வைப்பார்கள் என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன். அதற்கு முன்பு ஒரு சிறு கவிதையும் நான் கூற விரும்புகிறேன். தொழிலை மேம்படுத்து இயற்கையின் துணையுடன், சிந்தித்து செயல்படு முன்னோரின் ஆசியுடன். மரியாதை என்ற சொல் உன் மனதில் இருந்தால் வெற்றி எட்டும் தூரம்தான். இயற்கையின் சக்திக்கு முன் நம்முடைய சக்தி ஒரு தூசுதான் என்பதை மறவாதே. வணங்கி வாழ்த்தினால் அந்த இயற்கையே உனக்கு துணை புரியும். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இதுவரை அமைதி காத்து என் காணொலியை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. கல்வியை கற்று உணர்வோம் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் ஷேர் செய்யவும்.